கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம போன கிளாஸ் வர பாரதியார் முடிச்சிட்டோம், பாரதிதாசன் முடிச்சிட்டோம். இந்த கிளாஸில் வந்து நம்ம நாமக்கல் கவிஞரும் கவிமணியும் கவிமணி தேசிக விநாயகனார் இந்த ரெண்டு டாப்பிக்கையும் நம்ம படித்து முடிச்சிடலாம். ஸோ இதற்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு கூட போன எக்ஸாமில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கு அதையும் நம்ம இப்போ ஒன்று பார்த்துடலாம். ஓகே, அதாவது போன குரூப் 2வில் கேட்ட கொஸ்டின், தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞர் யார்? வே. ராமலிங்கனார். ஸோ இதே மாதிரி தான் இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா சிறந்த தொடர்கள் சிறப்பு பெயர்கள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படின்னு சொல்லும்போது அதிகமாக அந்த நூல்வெளியிலிருந்தால் நமக்கு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இப்போது இந்த ரெண்டு டாப்பிக்கையும் பார்த்துடலாம். தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். ஓகே, இதை நம்ம இப்போது பார்த்துருவோம். ஃபஸ்ட் வந்து எங்கள் தமிழ். ஸோ இந்த பாடல் நீங்கள் படிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ரீடு மட்டும் விட்டால் போதும், இதிலேருந்து கொஸ்டின் வராது. இனி பொருள் படிச்சுக்கணும். ஊக்கி விடும், அதாவது ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகின்ற தருகின்ற. ஓகே, இதுதான் முக்கியம். அதாவது நாமக்கல் கவிஞர். ஸோ இவரை காந்திய கவிஞர்னு அழைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா காந்தியடிகளுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியனால இவரை காந்திய கவிஞர்னு அழைக்கிறாங்க. தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். இதுதான் நம்மளுடைய TNPSC கொஸ்டினில் வந்த இது. அதாவது தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக விளங்கிய வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இவருடைய நூல்கள் முக்கியமாக படிச்சுக்கணும். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஸோ மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், இது கட்டாயம் நீங்கள் படிச்சே ஆகணும். அடுத்து பார்த்துடலாம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர். ஸோ இதுவும் நாமக்கல் கவிஞருடைய பாடல் தான். இனி நெறி, நெறினா பொருள் என்னென்னா வழி. இனி குரலாகும், இதை வந்து பிரித்தெழுதுங்க. பிரித்தெழுதி நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். வான் கூட்டல் ஒலி. ஸோ இதை சேர்த்தெழுதுங்க, கமெண்டில் சொல்லிடுங்க. இனி ஆசிய ஜோதி. அதாவது ஆசிய ஜோதியினுடைய ஒரு கதை சுருக்கம் என்ன அப்படின்னா, புத்தபிரான் அவர் வந்து அரச வாழ்க்கையை துறந்து அவர் அரண்மனையை விட்டு வெளியில் வருவார். பிம்பிசாரன் சொல்லக்கூடிய அவர் வந்து ஒரு மன்னர். அவர் வந்து யாகத்துக்காக நிறைய ஆடுகளை என்ன செய்துருவார் அப்படின்னா பலி விடணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ இதை பார்த்த புத்தபிரான் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதாவது ஆடுகளை எல்லாம் கூட்டிகிட்டு போவார். அந்த ஆடுனுடைய கூட்டத்தில் ஒரு ஆடு மட்டும் அடிபட்டு கீழே கிடக்கும். அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி பிம்பிசாரருடைய அதாவது பலிபீடத்துக்கிட்ட போய் சொல்லுவார். அதாவது ஒருத்தன் தவறு செய்தாலும் சரி நன்மை செய்தாலும் சரி, அந்த தவறும் அவனை விட்டு மாறாது, நன்மையும் அவனை விட்டு மாறாது. நீங்கள் எத்தனை ஆடுகளை பலி போட்டாலும் உங்களுடைய தீமை உங்ககிட்ட தான் இருக்கும், நன்மையும் உங்ககிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒரு ஆட்டினுடைய உயிரை எடுக்கிறதுனால உங்களுக்கு நல்லது எதுவும் வராது அப்படின்னு அவர் அந்த இதில் சொல்லுவார். ஸோ அதில் இருந்து அவர் வந்து இந்த ஆடை பலியிடுறதை இந்த பிம்பிசாரர் கைவிட்டுருவார். ஸோ இந்த பாடல் ஜஸ்ட் ரீட் மட்டும் விட்டுக்கோங்க, பெருசாக ஒன்றும் இதில் முக்கியம் இல்லை.
ஓகே, இனி வந்து பொருள் பார்த்துடலாம். அதாவது அஞ்சினர், அதாவது பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, நீள் நிலம் பரந்த உலகம். ஸோ இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா கும்பி. கும்பின்னா பொருள் என்னென்னா வயிறு, பூதளம் பூமி. ஓகே, இனி பாடல் பொருள் வந்து நாம் PDF டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. இது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். தேசிக விநாயகனார் இவர் வந்து 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து 36 வருஷம் என்ன செய்கிறார் அப்படின்னா பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். இவருக்கு கவிமணின்னு சொல்லக்கூடிய பட்டம் கூட கிடச்சிருக்கு. ஆசிய ஜோதி, அதாவது எட்வின் அர்னால்டு வந்து ஆங்கில மொழியில் ஒரு நூலை எழுதினார். அந்த நூல் என்னென்னா லைட் ஆஃப் ஏஷியா. அந்த லைட் ஆஃப் ஏஷியா நூலை நம்மளுடைய கவிமணி ஆசிய ஜோதி அப்படின்னு மொழிபெயர்த்து எழுதினார். அந்த லைட் ஆஃப் ஏஷியாவில் யாருடைய வரலாற்றை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னா புத்தருடைய வரலாற்றை பற்றி பேசியிருக்கோம். இவ்வளோ தான் இவரை பற்றி கொடுத்துருக்கு. ஓகே, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர்கள் எல்லா உயிரிடம் இரக்கம் கொண்டவர்கள். ஒருவர் செய்யக்கூடாதது, அதாவது தீவினை, எளிதாகும், இதை வந்து பிரித்தெழுதுங்க. பாலை எல்லாம், சரியா, இதை வந்து இதையும் பிரித்தெழுதுங்க. இனிமை ப்ளஸ் உயிர், இதை சேர்த்தெழுதுங்க. மலை எல்லாம், இதை வந்து சேர்த்தெழுதுங்க. ஸோ இன்னும் ஒரே ஒரு டாபிக் தான் இருக்குது, வருமுன் காப்போம். ஸோ இதில் இருந்து ஒரு கொஷின் வந்திருந்துங்க. அதாவது எதுலன்னா காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானோ. இது வந்து போன குரூப் 4 ஏதோ ஒரு கொஷினில் வந்துருந்துச்சு. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்திருந்து அல்ல எதுவும் வரல. ஸோ இது ஜஸ்ட் வந்து பாடல் மட்டும் ஒருக்கா ரீடு மட்டும் விட்டுக்கோங்க, பெருசாக எதுவும் படிக்க வேண்டாம். ஓகே, நித்தம் நித்தம் அப்படின்னா பொருள் என்னென்னா நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையனா உலகு, பேணுவையில் பாதுகாத்தல், திட்டமிட்டு தடுமாற்றம். ஓகே, கவிமணியின் போற்றப்படும் தேசிக விநாயகனார். இவர் வந்து குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், தேரூரில் பிறந்தவர். 36 வருஷம் இவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள் இதெல்லாம் அப்படின்னா ஆசிய ஜோதி, மருமகள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. இனி உமர்காயும் பாடல்கள்னு சொல்லக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு பாடலையும் இவர் எழுதியிருக்காரு. இன்னும் ஒரு நூல் எழுதியிருக்காரு, மலரும் மாலையும். ஸோ நமக்கு இங்கே தந்திருக்கக்கூடியது மலரும் மாலைன்னு சொல்லக்கூடிய நூலில் இருந்து தான் நமக்கு தந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ இதை நீங்கள் தெளிவாக படிங்க. இதுக்கான PDF நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் முக்கியமாக எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாத ஒழுங்காக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.